காமராஜர் ஆட்சி செய்த போது ஃபினான்ஸ் கமிஷன் ஃபண்டிங் எப்போ குறைந்தது 1000 கோடியாவது நிதி ஒதுக்குங்கன்னு ஹோம்லேண்ட்ல எழுதினார் அண்ணா. காங்கிரஸ் தானே கவர்மெண்ட் நடத்துறீங்க, நீங்க போய் கேளுங்கன்னு சொல்லலை. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ந்து அட்டாக் பண்றது அண்ணாமலையை தான். இப்ப நமக்கு எங்க சந்தேகம் வலுக்குது அப்படின்னா,
ஓபிஎஸ் இன்று காலையில் ஒரு அறிக்கை விடுறாரு, திமுக ஊதுகுழலாக எடப்பாடி மாறிவிட்டார் என்றார். காரணம்,
தாலிக்கு தங்க திட்டம் என்ன பிரச்சனைனா, அது ஏடிஎம்கே காலத்திலேயே, எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே நிறுத்தப்பட்டு விட்டது. 1,20,00,000 பேர்ல யாராவது ஒருவர் அந்த அப்ளிகேஷனை தாண்டி நான் ஒரு அலுவலகத்துக்கு போனேன், நான் இன்னாரை பார்த்தேன், இன்னாருக்கு பணம் கொடுத்தேன், அதனால எனக்கு வந்துச்சு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா?
உண்மையிலே கோயில் வந்து கட்டியதால் 4 லட்சம் கோடி வருமானம் வரும் எந்த புள்ளி வரும் நமக்கு தெரியல. இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் போய் சொல்லும்போது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி, ஒரு IPS படித்தவர்.
80,000 ரூபாய் வருமானமா அரசு கொடுக்கணும்னா அவர் குறைச்சலா 2.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும். அப்ப அவ்வளோ எக்ஸ்பென்சிவா அயோத்தி மாறி இருக்கிறது, ஏழைகள் நெருங்க முடியாத ஒரு கோயிலாக அது மாறி இருக்கிறது அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
Black and white YouTube சேனலுக்கு வருகை தந்திருக்கும் திமுக கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த பாஜக விஷயத்தில் தமிழ்நாடை பொறுத்தவரை அதிமுகவும் குரல் கொடுக்க ஆரம்பித்திருப்பதாக முதலமைச்சர் நேற்று பெருமைப்பட்டிருக்கார். எங்களோடு சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அழைத்திருக்கிறார். பாஜக என்ற கட்சியை எதிர்ப்பதற்கு இரண்டு திராவிட கட்சிகளும் இணைந்து போராடுகிற நிலைமை வந்துவிட்டதா? எதிரும் புதிருமாக இருக்கிற இரண்டு கட்சிகளும் இதில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
அது பிஜேபியை எதிர்ப்பதுன்னு கிடையாது, யூனியன் கவர்மெண்ட்டை எதிர்ப்பதுன்னு தான் நம்ம அதை பொருள்பட புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பிஜேபி என்பது தமிழ்நாட்டில் ஒரு கட்சி அல்ல, அவர்களுக்கு வந்து சிக்னிஃபிகண்ட்டாக எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ அவங்களை எதிர்ப்பதற்கு ரெண்டு பெரிய திராவிட கட்சிகள், தமிழ்நாட்டினுடைய 50-60 ஆண்டு கால அரசியல் விதிகளை தீர்மானித்தவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து தான் எதிர்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு they are not that much force. ஆனால் யூனியன் கவர்மெண்ட்டோட இன்ஜஸ்டிஸை மாநில நலன் தொடர்பாக பேசும்போது நீங்கள் எங்கள் கூட வந்து நில்லுங்கிற அழைப்பு, அது அண்ணா காலத்து அழைப்பு. நீங்கள் வந்து காமராஜர் ஆட்சி செய்த போது ஃபினான்ஸ் கமிஷன் ஃபண்டிங் எப்போ குறைந்தது 1000 கோடியாவது நிதி ஒதுக்குங்கன்னு ஹோம்லேண்டில் எழுதினார் அண்ணா. காங்கிரஸ் தானே கவர்மெண்ட் நடத்துறீங்க, நீங்க போய் கேளுங்கன்னு சொல்லலை. அதே போல இங்க தானே புயல் அட்டாக் நடந்தப்போ அதனுடைய ஆடிட் கமிட்டிக்கு பரமேஸ்வர் பாலின்னு ஒரு ஆஃபீஸர் தான் ஆடிட் வந்தார். அவருக்கு வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் அப்போ அவங்க கேட்கிற நிதி 14,000 சொச்சம் கோடி கேட்டாங்க, 15,000 கோடி நிதி ஒதுக்குங்கன்னு அவருக்கு தனிப்பட்ட முறையில கடிதம் எழுதினார் எங்களுடைய தலைவர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர். இப்ப இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, அண்ணா காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழ்நாட்டின் நலன் அப்படின்னு வரும்பொழுது அது எல்லோருக்கும் அழைப்பு இருக்கும். அப்படியான ஒரு அழைப்பு தான் அந்த அழைப்பு. அதை தாண்டி அதுல வந்து பொலிட்டிக்கலா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்போம் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து தமிழ்நாட்டின் நலனுக்கு எதிரான நடவடிக்கைகளை மோடி அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது, அதை எதிர்ப்பதற்கு வந்து நில்லுங்க. எங்கள் இளைஞரணி செயலாளர் கூட கேட்டார், நீட் எதிர்ப்பு வந்து வாங்க சேர்ந்து போய் போராடுவோம் அப்படின்னுட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ந்து அட்டாக் பண்றது அண்ணாமலையை தான். இப்ப நமக்கு எங்க சந்தேகம் வலுக்குது அப்படின்னா, அதிமுகவின் பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறது அண்ணாமலை எதிர்ப்பா மோடி அரசு எதிர்ப்பா? மோடி எதுங்கன்னு நாங்க சொல்லலை, மோடி அரசு அல்லது மோடி அரசினுடைய கொள்கைகள் மீதான எதிர்ப்பா, இல்ல அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமிக்குமான தனிப்பட்ட ஈகோ கிளாஷா அப்படிங்கிற சந்தேகம் வலுத்துட்டே இருக்கு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி RP Udhayakumar அவர்களுடைய பேட்டி, லேகியம் விற்க தான் லாய்க்கு அப்படின்னுட்டு மிக கடுமையான சொல்லை கொண்டு விமர்சித்த அண்ணாமலையை விமர்சித்த அந்த பேட்டியில கூட அவர் டெல்லி தலைமையை பாராட்டுறார்.
பாராட்டினார்.
அதற்கு முன்பு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் ஒரு இடத்துல பேட்டி கொடுக்கும் பொழுது, நாங்க வந்து 2026 முதலமைச்சரா கேண்டிடேட்டா வந்து அண்ணாமலை வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருந்தது, அதனால நாங்க அவங்களுக்கு பிஜேபிக்கு காவடி தூக்க முடியாதுங்கிறதுக்காக வெளில வந்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்றார். இவங்க தொடர்ந்து இதை பண்ணிட்டே இருக்கிறாங்க. தீர்மானமுமே அப்படித்தான். இந்த மாநில அரசை கண்டிச்சு தீர்மானம், ஒன்றிய அரசை வலியுறுத்தி தீர்மானம், அது ரெண்டு தீர்மானம். அவர்கள் நாடாளுமன்ற தாக்குதலையே கூட தாக்குதல்னு சொல்றது கிடையாது, சம்பவம்னு தான் அழைக்கிறாங்க. நிதி ஒதுக்கீடு குறித்து பேசுகிற போது நான் நேரடியாக சொன்னேன், பரமேஸ்வர் பாலிக்கு எங்களுடைய தலைவர் கடிதம் எழுதினார். அந்த மாதிரி 8 மாவட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய 2 மண்டலங்கள் தலைக்கு மேல வெள்ளம் போய் மக்கள் செத்து கடந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் NDRFல இருந்து ஒரு பைசா விடுவிக்கல. 10 முறை மாநில அரசு ஒன்றிய அரசு அபிஷியலா கேட்டிருக்கு, நாடாளுமன்றத்துல கேட்டிருக்காங்க. அப்ப இது ஒரு அரகன்ஸ், ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவா மாறிட்டு இருக்கு. போறீங்க, 2 மாசம் தேர்தல் சந்திக்க போறீங்க, தமிழ்நாட்டுல 40 சீட்டை நீங்க கண்டெஸ்ட் பண்ண போறீங்க உங்க கூட்டணி சார்பா. இங்க ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவா அது மாறிட்டு இருக்கு. அதை கூட சென்ஸ் பண்ணல, இல்ல அதை கூட நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணல. நீ எனக்கு ஓட்டு போடு போடாம போ, நான் உனக்கு காசு கொடுக்க மாட்டேன். இந்த அரகன்ஸை கேள்வி கேட்கணும்னா நீங்களும் வாங்க சேர்ந்து கேள்வி கேட்போங்கிறார், வேற ஒண்ணும் கிடையாது.
அதாவது என்ன மாதிரி பொருள் இப்போ வந்திருக்குன்னா, ஓபிஎஸ் இப்போ இன்று காலையில் ஒரு அறிக்கை விடுறாரு, திமுக ஊதுகுழலாக எடப்பாடி மாறிவிட்டார் என்றார். காரணம், திடீரென்று முதலமைச்சர் இப்படி சேர்ந்து போராட வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தது ஒரு பக்கம், அப்புறம் அவருடைய சட்டமன்றத்தில் அவருடைய இருக்கைக்கு பக்கத்தில் இருக்கிற பிரச்சனையை வந்து தீர்த்தது ஒரு பக்கம். இதெல்லாம் வந்து அதிமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னர், பாஜகவை எதிர்ப்பதற்கு இரண்டு இயக்கங்களும் சேர்ந்து போராட வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வை வேறு. திடீரென்று ஓபிஎஸ் இத்தனை நாள் இல்லாத ஒரு வாதத்தை முன்வைக்கிறார், திமுக ஊதுகுழலுங்கிறார். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதிமுகவை திமுகவின் ஊதுகுழல்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் சிரிப்பாங்க, அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ்க்கான கிளாஷ்ல வரக்கூடிய கமெண்ட், ஓபிஎஸ்ஐ நோக்கி எடப்பாடி தரப்பு சொன்ன அதே கமெண்ட் தான், அவர் வந்து திமுகவின் ஊதுகுழலாக இருக்கிறார் அப்படின்ட்டு. இப்போ ஒரு விஷயம் கிளியர், தமிழ்நாட்டினுடைய அரசியல் மையம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். பிஜேபி வந்து ஏன் ஏடிஎம்கேனுடைய ஊழல்களை அம்பலப்படுத்த மாட்டுது, அது மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளையும் சொல்ல மாட்டுது அப்படின்னு சொன்னா எல்லாவற்றையும் நான் ஒருவனே பண்ண முடியாதுன்னு ஒரு பதில் சொல்றாரு அண்ணாமலை. அப்போ இவங்க எல்லாருமே ஒரே டார்கெட், சிங்கிள் டார்கெட் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டின் அரசியல் மையமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காரணத்தினால நீங்க எல்லாரையும் அசோசியேட் பண்ணிக்கிறது. ஓபிஎஸ் எடுக்கிற உத்தி என்ன? அதிமுகங்கிற கட்சியே திமுக எதிர்ப்பிலிருந்து உருவான கட்சி. அப்ப நீங்க ஊதுகுழல்னு சொன்னீங்கன்னா எடப்பாடியை நோக்கி யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு அவர் கருதுறாரு. இவங்க எல்லாருக்குமே என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய யார் பெரியவன்கிற போட்டியை வந்து திமுகவின் பெயரை சொல்லி ஈடு கட்டிக்கிறாங்க, தப்பிச்சுக்கிறாங்க.
நேற்று சட்டமன்றம் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே வந்து பேட்டி கொடுத்தார். திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை, இந்த ஆட்சியில் ஒரு புதிய திட்டங்களும் கொண்டு வரவில்லை, எங்கள் அரசை பார்த்து கடன் வாங்கிய அரசு என்று சொன்னார்கள், இவர்கள் அதை விட கூடுதலாக கடன் வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு பத்திரிகையாளர் மன்றத்தில் கேள்வி கேட்டார். இப்போ வந்து இத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டோம், 80% நிறைவேற்றுவோம்னு சொல்லி திரும்ப திரும்ப பல முறை அதில் விளக்கம் கொடுத்த பிறகும் அவர் இப்படி ஒரு வாதம் வைக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்?
பொலிட்டிக்கல் இன்டென்ஷன் தவிர வேற ஒன்றும் கிடையாது. மதுரையில நூலகம், சென்னையில ஹாஸ்பிட்டல், இப்படி திருமண பக்கமெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க சாலைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஹைவேஸ் எல்லாம், ஸ்டேட் ஹைவேஸ் எல்லாம் என்ஹெச்ஆ மாத்திர வேலைகள் துரிதமாக நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி. இன்னொரு பக்கம் திட்டங்கள். காலை உணவு திட்டம் நாங்கள் கமிட் பண்ணலை, காலை உணவு திட்டம் கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சம் குழந்தைகள் அதில் உணவு பெற்றுட்டு இருக்கிறாங்க. அதே போல் புதுமை பெண் திட்டம், அது கமிட் பண்ணலை. அதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையிலலாம் அது கிடையாது. அந்த திட்டத்தை நான் கொடுக்குறோம். புதுமை பெண் திட்டத்தில் நிதி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து தாலிக்கு தங்கத்தை எடுத்துட்டு தான் கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. தாலிக்கு தங்க திட்டம் என்ன பிரச்சனைனா அது ஏடிஎம்கே காலத்திலேயே, எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே நிறுத்தப்பட்டு விட்டது. கடைசி
ஆனா அவர் வந்து கொடுத்தும் கொடுத்துன்னு சொல்லிட்டே இருக்காரு.
3 வருஷத்துல எத்தனை அப்ளிகேஷன் வந்துச்சு, எத்தனை கொடுத்தாங்க?
ஏன் திமுக இதையும் மக்கள் மன்றத்தில் முன் வைக்கிறதுக்கு ஒரு கடுமையான வாதம் வைக்காம இருக்காங்களே நேற்று பேட்டிக்கு.
இல்லை, அதை நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். இல்லை, அது நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். எல்லா அமைச்சர்களும் ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அது அதாவது கொடுக்கவே முடியாது, சாத்தியமே இல்லை அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. 1,15,00,000க்கு மேல மகளிர் உரிமை தொகையை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். இந்த மகளிர் உரிமை தொகைக்கு இவங்க என்ன கிரிட்டிக்ஸ் வைக்கிறாங்க? நீங்க எல்லாருக்கும் சொன்னீங்க. பாஜக எல்லாருக்கும் இந்த யூனிவர்சலா கொடுக்கறதுக்கு எதிரான கட்சி. அவங்க பிடிஎஸ்ஐ, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்தையே, உணவு கொடுக்கறதையே, மானியம் கொடுக்கறதையே டார்கெட்டடா கொடுங்கன்னு சொல்ற கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து யூனிவர்சலா கொடு அப்படின்னு சொல்றதுல நியாயம் கிடையாது முதல்ல. இன்னொன்னு, எல்லாருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு திட்டத்தினுடைய அறிவிப்பு அப்படிதான் சார் இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஜீவோ இருக்கும். நாங்க வந்தா ஸ்கூட்டி கொடுப்போம், நாங்க வந்தா செல்போன் கொடுப்போம், நாங்க ஆடு மாடு கொடுப்போம், நாங்க அதெல்லாம் யூனிவர்சலாக கொடுத்தாங்க. அறிவிக்கும் பொழுது எல்லாருக்கும் தான் அறிவிக்கிறது.
அப்புறம் திட்டங்கள்னு வரும்பொழுது அதற்குன்னு கட் ஆஃப் வைக்கிறது, யாருக்கு தேவைங்கிறது தான், அது தகுதிங்கிறது கிடையாது. யாருக்கு தேவை அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி கொடுக்கறது தான். அரசு அலுவலகங்களுடைய படியே ஏறாமல் 1.25 கோடி பேருக்கு கொண்டு போய் மகளிர் உரிமை தொகையை கொடுத்துருக்கோம். நோ இன்டர்வென்ஷன், எந்த அரசு அலுவலகங்களுடைய இன்டர்வென்ஷனும் இல்லை. 1 கோடி 20 லட்சம் பேர்ல யாராவது ஒருவர் அந்த அப்ளிகேஷனை தாண்டி நான் ஒரு அலுவலகத்துக்கு போனேன், நான் இன்னாரை பார்த்தேன், இன்னாருக்கு பணம் கொடுத்தேன், அதனால எனக்கு வந்துச்சு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? இதை விட வேற என்ன மகத்தான சாதனை இவங்க பார்க்கணும்?
இன்னொரு பிரச்சனை முன் வச்சார். அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அதிமுக ஆட்சி காலத்தில், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட தொடங்கப்படவில்லை. அதுக்கு சட்டமன்றத்திலே ஒரு கவுண்டர் கொடுத்தார், என்னுடைய ஆட்சி காலத்தில் இந்தந்த ஆண்டில் இவ்வளவு தொடங்கப்பட்டது. ஒருவேளை தடுமாறி விட்டாரோ மா சுப்பிரமணியன், இந்த பார்வை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அமைச்சர் தெளிவாக சொன்னார், எந்த அளவிற்கு புதிய யூபிஎஸ்சி பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸை நீங்கள் திறந்திருக்கீங்க அப்படிங்கிற டிபேட்ல இருந்து தான் அது வருது. இன்னைக்கு ஏன் திறக்க முடியல அப்படின்னா யூனியன் நார்ம்ஸ் அப்படி இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டி சொல்லப்பட்டது தான். அவர் சொல்றது வந்து நாங்கள் புதுசாக இதை திறந்தோம் அது திறந்தோம் அப்படிங்கிறதுக்கு பேஸ் கிடையாது. அந்த ஜிஓ போட்டிருக்கீங்க அவ்வளோதான், கன்வெர்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். அதை பார்த்தா தான் தெரியும். சட்டமன்றத்தினுடைய அவைத்தலைவர் வந்து அது குறித்து ஆய்வு செய்யப்படும் சொல்லியிருக்கிறார்.
நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தில் ஒரு தகவல் சொல்லியிருக்கார். உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் ஆண்டு ஒன்றுக்கு 5 கோடி பேர் வருவார்கள், அதில் 4 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும். தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டே ஆண்டுக்கு 3 லட்சம் கோடி தான் அப்படின்ற டோன்ல சொல்லியிருக்காரு. அதாவது இனிமேல் நீங்கள் வந்து உங்கள் மாநில நிதியோ இல்லை வேறு மாநில நிதியோ உத்தரப்பிரதேசத்துக்கு தேவையில்லை என்ற அடிப்படையில் அந்த டோன்ல சொன்னாரா தெரியல. உண்மையிலே கோயில் வந்து கட்டியதால் 4 லட்சம் கோடி வருமானம் வரும், எந்த புள்ளி வரும் நமக்கு தெரியல. இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் போய் சொல்லும்போது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி, ஒரு IPS படித்தவர் வெறும் கோயில் கட்டினால் இவ்வளவு பணம் வரும்ன்றதுக்கு நமக்கு ஆதாரம் இல்லைன்றது ஒரு பக்கம். ஆனால் இது தொடர்ச்சியாக சொல்லும்போது மக்கள் மன்றத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
2-3 விஷயம் சார். முதல்ல இதெல்லாம் ஒரு வட இந்தியாவில் சொல்லியிருந்தாருன்னா இந்நேரம் நம்பியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஃபேக்ட் செக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அதுதான் பிரச்சனை. இன்னொன்று, ஃபேக்ட் செக் பண்ணும்பொழுது எஸ்பிஐனுடைய ரிசர்ச் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஜெக்டட் பேப்பர், இவ்வளவு ஆகலாம் அப்படிங்கிற பேப்பரை தான் அவங்க ரெஃபரன்ஸாக கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கன்வர்ஷன் ரேட் ரொம்ப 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 கம்மி சார். ஒட்டுமொத்தமாகவே 2-2.5 லட்சம் கோடி தான் வந்து இந்திய அளவில் டூரிசம் மூலமான வருவாய் அப்படின்னுட்டு அஃபிஷியல் டேட்டா இவங்கள்ட்ட கிடையாது, யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இதில் கிடையாது. அவங்களுடைய இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து எடுக்கக்கூடிய டேட்டா 2-2.25 லட்சம் கோடி. கோவிடுக்கு முன்னாடி அது ஒரு 4 லட்சம் கோடி வரைக்கும் இருந்தது அப்படிங்கிறது தான் கணக்கு. இவர் சொல்கிற கணக்குப்படி 5 கோடி பேர் 4 லட்சம் கோடி அப்படின்னா ஒரு நபர் அரசுக்கு 80,000 ரூபா கொடுக்கணும். ஒரு நபர் அரசுக்கு 80,000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னா அவர் அதை விட 3 பங்கு செலவு பண்ணணும். அப்பதான் அரசுக்கு ஒரு 30% லாபம் வரும். நீங்க என்ன பண்றீங்க, ஒன்று டேக்ஸ் மூலமா அரசுக்கு வருவாய் வரும், இல்லையா இந்த ஏதாவது ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்றது, ஹாஸ்டல்ஸ் கட்டி விடுறது, பயணியர் விடுதி கட்டுறது, உணவகம் நடத்துறது, டிரான்ஸ்போர்ட் நடத்துறது, இந்த மாதிரி ஏதோ சுற்றுலாவை மையப்படுத்தி இதுல வந்து இப்ப நான் வந்து 100 ரூபா செலவு பண்றேன்னா 100 ரூபாய் அரசுக்கு போக போறது கிடையாது.
ராமர் கோயில் சுற்றுலாவை மையப்படுத்த
ஒன்று டாக்ஸா போகும், இல்ல சர்வீஸ்க்கு அவங்க கொடுக்குற சர்வீஸுக்கான லாபமா போகும். சர்வீஸ்னா அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ ஆவரேஜா 30% லாபம்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ஸ்பெண்டிங்க்கும். 80,000 ரூபா ஒருத்தர் வந்து லாபமா அரசுக்கு கொடுக்கணும், 80,000 ரூபா வருமானமா அரசுக்கு கொடுக்கணும்னா அவர் குறைச்சலா 2.5 லட்ச ரூபா செலவு பண்ணணும். அப்போ அவ்வளோ எக்ஸ்பென்சிவா அயோத்தி மாறி இருக்கிறது, ஏழைகள் நெருங்க முடியாத ஒரு கோயிலாக அது மாறி இருக்கிறது அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஒன்று. ரெண்டாவது, திருப்பதி கோயிலினுடைய ஆடிட்லேயே 4000 கோடிக்கு மேலே காட்ட முடியல அவங்களால. அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அவர் இதெல்லாம் எந்த ஊர்ல சொல்லணுங்கிறது தெரியல அவருக்கு. கர்நாடகாவில் தமிழ்நாட்டிலலாம் வந்து இப்படி கதை சொல்வதை வந்து மக்கள் சிரிப்பாங்க அப்படிங்கிறத யாராவது எடுத்து சொல்லலாம். அவங்க பாஸ் வந்து சொல்லலாம், அவர் வட இந்தியாவில் சொல்லுவாரு, அவங்க ரசிப்பாங்க.
பாஜக அரசை எதிர்த்து விவசாயிகள் வந்து ஒரு சட்டம் கொண்டு வரவில்லை என்ற சில கோரிக்கைகள் வைத்து போராட போறாங்க. அவர்களை தடுப்பதற்காக பல்வேறு கண்ணீர் புகை குண்டு வீச்சுகள், அப்புறம் அந்த டிராக்டர்ஸ் வெஹிக்கிள் வரவங்களுக்கு ஆணியை கொண்ட சாலை தடுப்பு வைக்கிறாங்க. அதை பற்றி பேசும்போது தமிழ்நாட்டிலும் விவசாயிகளை கைது செய்தார்கள்ன்றாங்க. இந்த இரண்டுக்கும் உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, ரெண்டுத்தையும் ஒப்பிட முடியாது. இது விவசாயிகள் போராடினார்கள், நிலம் கொடுக்க மறுத்து போராடினார்கள். ஒரு ப்ரொட்டஸ்ட் நடக்குது, ப்ரொட்டஸ்ட் நடத்த டிடென்ஷன் வந்து எல்லா இடங்கள்லையும் பண்றது தான். அங்கே வழக்கு போட்டாங்க, குண்டர் தடுப்பு சட்டம் கூட போட்டாங்க. அதற்கு பிறகு உடனடியாக அரசு முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு அவர்கள் வெளியே வந்தார்கள். இப்போ யாரும் கேஸ்ல இல்லை, கேஸ் நடத்தவும் இல்லை அவங்க யாரும். நீங்க அதை எதோட கம்பேர் பண்றீங்கிறது இருக்குல்ல, முள்வேலி போட்டு இராணுவத்தை வைத்து விவசாயிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அரசோட நீங்க அதை எப்படி கம்பேர்? பெல்லட்டின் அடிக்கிறாங்க. டியர் கேஸை வந்து நம்ம இதுல தான் போடுவோம், வெஹிக்கிள்ல வச்சு போட்டு தான் பார்த்துருக்கோம். முதல் முறையாக வரலாற்றுல டியர் கேஸை ட்ரோன்ல யூஸ் பண்ணி போடுறது. இங்க வெள்ளம் வந்தபோது ட்ரோன்ஸ் நம்ம கிடைக்காம சிரமப்பட்டதெல்லாம் உண்டு. பெரிய பெரிய ரிசர்ச் பர்பஸுக்கு உலக நாடுகள் ட்ரோன்ஸை பயன்படுத்தினா இவன் வந்து சொந்த நாட்டு மக்களை வந்து அச்சுறுத்துவதற்கும் அவர்களை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குறதுக்கும் ட்ரோன்ஸை பயன்படுத்துறாங்க. அப்புறம் இந்த சோனிக் வேவ்ஸை கிரியேட் பண்ற மெஷின்ஸை யூஸ் பண்றாங்க. செவிடா போயிடும், காது கேட்காம போயிடும். அந்த அளவிற்கு காது பிரச்சனை, உடல் பிரச்சனை எல்லாவற்றையும் ஏற்படுத்துவதற்கான அச்சுறுத்தலை பிசிக்கலா அப்ரோச் பண்றாங்க. டெல்லிக்குள்ளேயே நுழையக்கூடாதுங்கிறதுக்கான தடுப்புகளை யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் அவங்க எல்லையில பண்ணியிருந்தா சீனா உள்ள நுழையாமாவது தடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் நுழையிற போது பிரச்சனை பண்றாங்க. எங்க இதுல பிரச்சனை வருது அப்படின்னா, 2020ல இருந்து 21 வரைக்கும் விவசாயிகள் இதே மாதிரி ஒரு கடும் போராட்டத்தை ஈடுபட்டாங்க, வெற்றியோடு திரும்பினாங்க. ஏன் அந்த வெற்றி? விவசாயிகள் போராட்டத்தினால வந்த வெற்றியானா இல்லை. எனக்கு தெரிஞ்சு மோடி அரசு பின்வாங்கியது வந்து அந்த நிலப்பறிப்பு சட்டத்துக்கு பிறகு அந்த 3 வேளாண் சட்டங்கள்ல மட்டும்தான். அது மக்கள் போராட்டத்தினால் பின்வாங்கினது அப்படிங்கிறது அந்த 3 வேளாண் சட்டங்கள்ல மட்டும்தான். அதுவும் ஏன் அப்படின்னா, யூபிலையும் பஞ்சாப்லையும் 2022 தேர்தல் நடக்குது. தேர்தலுக்கு அச்சப்பட்டு தான் டிசம்பர்ல அந்த சட்டங்களை அவர் பின்வாங்கினார்.
இன்னைக்கு அந்த மாதிரி நீங்க பாட்டிக்கு தேர்தல் நடத்துவீங்க, நான் கொண்டு வந்த சட்டத்தை திரும்பி வாங்கணுமா? நீங்க பாட்டிக்கு தேர்தல் நடத்துவீங்க, நான் பெட்ரோல் பிரைஸை குறைக்கணுமா? அந்த ஆட்டிடியூட்ல தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னுட்டு ஒரு அதிபர் ஃபார்மேட்டுக்கு நோக்கி அவர் நகர்த்திட்டு இருக்கிறார். இப்போ எல்லாத்தையும் லிங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
மிக்க நன்றி உங்களுக்கு.